வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். ரஷ்யா, இந்தியா, சீனா, அதாவது RICன்னு சொல்றாங்களே, அந்த பழைய கூட்டமைப்பை மறுபடியும் கொண்டு வரணும்னு ரஷ்யா இப்போ ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. இது சம்பந்தமா சில செய்தி அறிக்கைகள், அப்புறம் சில அனாலிசிஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. ரஷ்யா ஏன் இப்ப அதை கையில எடுக்கிறாங்க, இது நிஜமாவே நடக்குமா, இது எல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம். உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும்.
இதோட பின்னணி ரொம்ப முக்கியம். குறிப்பா அமெரிக்கா ரஷ்யா உறவு ஒரு பக்கம் மாறிட்டு வருது, இன்னொரு பக்கம் இந்தியா சீனா உறவுல இருக்கிற இப்பத்தைய சிக்கல். இது ரெண்டும் தெரிஞ்சாதான் ரஷ்யாவோட இந்த ஸ்டெப்பை புரிஞ்சுக்க முடியும்.
அப்போ ஏன் ரஷ்யா திடீர்னு இப்ப 2020ல அந்த கல்வான் பிரச்சனைக்கு பிறகு இந்த RICன்றதே பெருசா செயல்படாம தானே இருந்துச்சு. இப்போ ரஷ்யா வெளியுறவு அமைச்சர் வந்து இதை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்றாரு. என்ன காரணம்? ஒருவேளை ட்ரம்ப் சமீபத்துல ரஷ்யாவுக்கு எதிராக சில கருத்துக்கள் சொன்னாரே, இல்ல அமெரிக்கா ரஷ்யா பேச்சுவார்த்தையில எதுவும் சரியா போகலையா?
ஆனா ரஷ்யா சொல்ற இன்னொரு காரணம் என்னன்னா, நேட்டோ இருக்குல்ல, மேற்கு நாடுகளோட ராணுவ கூட்டமைப்பு, அவங்க இந்தியாவையும் சீனாவையும் மோத விட பாக்குறாங்க. அதை தடுக்க இந்த RIC வேணும்னு ரஷ்யா சொல்றாங்க. ஆனா இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லைன்னு நம்ம கிட்ட இருக்கிற ரிப்போர்ட் சொல்லுது. அதை நீங்க நோட் பண்ணணும்.
அப்படியா? ஆனா ஒரு நிமிஷம், இந்தியா சீனா உறவு வந்தா ரொம்ப டென்ஷனா இருக்கே.
சரியான பாயிண்ட்.
அந்த கல்வான் சம்பவம் ஞாபகம் இருக்குல்ல? அதுக்கப்புறம் நம்பிக்கை எங்க இருக்கு ரெண்டு நாட்டுக்கும் நடுவுல? இவங்க எப்படி ஒரே மேடைக்கு வருவாங்கன்னு ரஷ்யா நினைக்குது.
நீங்க கேக்குறது தான் இதுல இருக்கிற பெரிய சிக்கலே. அது மட்டும் இல்ல, சீனா வந்து பாகிஸ்தானுக்கு நேரடியாவே இந்தியாவுக்கு எதிரா மிலிட்டரி சப்போர்ட் கொடுக்கறாங்க. சமீபத்துல கூட பாகிஸ்தான் யூஸ் பண்ண சீனாவோட PL-15 ஏவுகணை இருக்குல்ல, அது இந்தியாவுக்கு எதிரா பயன்படுத்தினாங்க. பெருசா அது ஃபெயில் ஆயிடுச்சுங்கிறது வேற விஷயம். ஆனா அந்த ஃபெயிலியர் அதோட சில பாகங்கள் இந்தியா கைக்கு கிடைச்சது. இதெல்லாம் வந்து சர்வதேச அளவுல சீனாவோட டெக்னாலஜி பத்தி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. இது சீனாக்கு ஒரு மாதிரி சங்கடத்தை கொடுத்திருக்குன்னு சொல்லலாம்.
அப்போ ஒரு பக்கம் சீனா வந்து பாகிஸ்தானுக்கு வெப்பன்ஸ் சப்ளை பண்ணுது, அதுவும் இந்தியாவுக்கு எதிராக யூஸ் ஆகுது, ஆனா ஃபெயிலும் ஆகுது. இன்னொரு பக்கம் ரஷ்யா வந்து இந்தியாவும் சீனாவும் ஒன்னா சேரணும்னு கூப்பிடுறாங்க. இது என்ன மாதிரி இருக்கு? கொஞ்சம் குழப்பமா இல்ல? ரஷ்யா என்னதான் நினைக்கிறாங்க?
இதுதான் அந்த முரண்பாடு. ரஷ்யாவோட ஆசைக்கும் கள யதார்த்தத்துக்கும் உள்ள வித்தியாசம். போதாத குறைக்கு சீனா சீக்கிரமே அவங்களோட J-35 stealth fighter ஜெட்ஸ பாகிஸ்தானுக்கு கொடுக்கலான்னு தகவல் வருது.
அப்போ நிலைமை இன்னும் மோசமாகுமே. இந்த முரண்பாடெல்லாம் பார்க்கும்போது இந்த RIC கூட்டமைப்பு முதல்ல எப்படி உருவாச்சு, அதோட நோக்கம் என்னவா இருந்துச்சுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? அதோட ஹிஸ்டரி பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த RIC வந்து 2006ல புடின், அப்போதைய இந்திய பிரதமர் மன்மோகன் சிங், சீன அதிபர் ஹூ ஜிண்டாவோ இவங்களால அதிகாரப்பூர்வமா ஆரம்பிக்கப்பட்டது. சொல்லப்போனா இது பின்னாடி உருமான பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு ஒரு முக்கியமான அடித்தளமா அமைஞ்சது. பிரிக்ஸோட மைய அச்சே ஒரு காலத்துல இதுதான்.
ஒரு வகையில ஒருவேளை ரஷ்யா அந்த 2006ல இருந்த ஒரு ஒருங்கிணைப்பை மறுபடியும் கொண்டு வரலான்னு நினைக்கலாம். இல்லனா ஸ்விஃப்ட் மாதிரி இன்டர்நேஷனல் பேமெண்ட் சிஸ்டத்துக்கு ஒரு மாற்று உருவாக்குறது, அந்த மாதிரி பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் மூவ் ஏதாவது பிளான் பண்றாங்களோ என்னவோ.
ரஷ்யா ஒரு பக்கம் மேற்கு நாடுகளோட இருக்கிற அவங்க பிரச்சனைய சமாளிக்க, இன்னொரு பக்கம் பிரிக்ஸ் மாதிரி இன்னொரு சக்சஸ் ஸ்டோரியை உருவாக்கணும்னு இந்த RICய கையில எடுக்கிற மாதிரி தெரியுது.
ஆனா யதார்த்தம் என்னன்னா, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில அவ்வளவு ஆழமான அவநம்பிக்கை இருக்கு. குறிப்பா பாகிஸ்தானுக்கு சீனா தொடர்ந்து சப்போர்ட் பண்றதை வச்சு பார்க்கும்போது இந்த RIC மறுபடியும் உயிர் பெறுறதுங்கிறது ஒரு பகல் கனவு மாதிரி தான் தோணுது.
அப்போ வாய்ப்பே இல்லையா?
நம்ம கிட்ட இருக்கிற மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, சீனா அவங்களோட நிலைப்பாட்டை மாத்திக்கணும், குறிப்பா பாகிஸ்தானுக்கு ஆயுதம் கொடுக்கறத நிறுத்தணும். அப்படி செஞ்சா ஒரு வேளை, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இது உங்களை ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சீனாவோட இப்போதைய நடவடிக்கைகள் எல்லாம் பார்க்கும்போது இந்த RIC கூட்டமைப்பு இன்னைக்கு சாத்தியமான ஒண்ணா, இல்ல அது வெறும் சரித்திரத்துல ஒரு விஷயமா மட்டும் நின்னுடுமா? இந்த மூணு பெரிய சக்திகளும் உண்மையிலேயே மறுபடியும் ஒன்னா சேரணும்னா அடிப்படையில என்ன மாறணும்? யோசிச்சு.